கொடுக்கிறார் அப்படின்னு பாருங்க. மயக்கமது உற்றும், அறிவை விளக்குவதற்கு வேண்டிய கருவிகள் இல்லாத போது அறிய மாட்டாமல் மயக்கத்தை அடைந்தும். இப்போ நம்ம மயக்கம் எப்பொழுது அப்படின்னு கேட்டால், உயிர் மூலாதாரத்தில் போய் தங்குகிற பொழுது அங்கு அறிதல் என்கிற நிகழ்வு சிறிதும் நிகழ்வதில்லை. மறந்துடக்கூடாது. புருடன் மட்டுமாக மட்டுமே நிற்கும். அங்கே எந்த செயல்பாடுகளும் இல்லாமல் அப்படியே அமைதியாக இருப்பது. அந்த நிலை தான் இங்கே சொன்னார், மயக்கம் அது உற்றும். சரி, மருந்தில் தெளிந்தும். இப்போ நமக்கு தெளிவு எப்போ வருகிறது அப்படின்னு கேட்டால், உணர்வினால் சொல்றார். ஆக மருந்தில் தெளிந்தும் உணவினால் பசி நீங்குவது போல மயக்கத்தை தீர்க்கும் மருந்தாய் மாயா கருவிகள் சேர்ந்த போது. இப்போ நமக்கு மாயை முதலான அவற்றால் கூட்டப்படுகிற தத்துவ கூட்டமாகிய 96 கருவிகள். அந்த கருவிகள் என்பன நமக்கு மருந்து போல. அப்போ ஆணவ மலம் என்கிற மயக்கத்தில் கிடக்கிற உயிர்களுக்கு கருவி கரணங்களை கூடி தெளிவிக்கிறது. இந்த ரெண்டும் மாறி மாறி நடக்குது. அதனால் சொன்னார், ஆக உணர்வினால் சொன்ன எப்படி உணவு பசியை நீக்குகிறதோ அதுபோல மயக்கத்தை தீர்க்கும் மருந்தாய் மாயா கருவிகள் சேர்ந்தபோது மயக்கம் தீர்ந்து பொருளை உணர்ந்தும். எனவே இது ரெண்டும் நாள்தோறும் நடந்து கொண்டு இருக்கிறது. இப்படி இது மாறி மாறி நடந்து கொண்டு இருக்கிற நிலையில பெயர்ந்து உணர் நீ, இப்படி விடுவதும் கூடுவதும் விடுவதும் கூடுவதுமாக இருக்கிற நீ ஒன்றை நன்கு ஆராய்ந்து பார். என்ன அப்படின்னு கேட்டா, இவ்வாறு மாறி மாறி உணர்ந்து வருகிற நீ, செய்யுள்ள சொல்லப்பட்ட பெயர்ந்து உணர் நீ, இவ்வாறு மாறி மாறி உணர்ந்து வருகிற நீ பேசில் சத்து ஆகாய். ஏன் சத்தாகி சிவத்துக்கு கருவி கரணங்களோடு கூடிய அவசியமோ கூடி அறிய வேண்டிய அவசியமோ இல்லை என்பதனால அதுக்கு தேவையில்லை. ஆக நீ அவ்வாறு கூடுவதனால நீ சத்தாகாய் அப்படின்னார். நீ யாரு அப்படின்னு பார்த்தா ஆராய்ந்து கூறினால் சிவமாகிய சத்து பொருள் ஆக மாட்டாய். எனவே நீ எந்த காலத்தும் சிவம் அல்ல. சரி, அடுத்தது, அவ்வாறானால் அசத்து ஆவேனோ அப்படின்னா நான் சத்து இல்லைன்னா அப்ப நான் அசத்தா அப்படின்னு ஒரு கேள்வி. அதுக்கு சொன்னார், ஆவேனோ எனின் நீ அறிந்து செய்வினைகள், நீ முன்பே அறிந்த செய்வினையின் பயன்களை நீ அன்றி, அறிவுடைய நீயே நுகர்ந்து நிற்கிறாய். எனவே உன்னை தவிர வேறு அசத்துத்தான் அறிந்து துய்யாமை. எனவே நின்னின் வேறாக உள்ள அசத்தாயுள்ள பாசம் வினைப்பயனை அறிந்து அனுபவிக்க மாட்டாமையின். எனவே அசத்து பொருள் என அனுபவிக்காது, வினையை அனுபவிக்காது. எனவே நீதான் அனுபவிக்கிற. எனவே நீ முன்பு செய்த வினையை இன்று அனுபவிக்கிறாய். எனவே வினை நுகர்ச்சி உனக்கு இருக்கிற காரணத்தினால் நீ என்ன அப்படின்னு கேட்டால் அந்த அசத்துக்கு நுகர்ச்சி இல்லை என்பது சொல்லிட்டார். எனவே நீ அந்த அசத்து பொருள் ஆக மாட்டாய். வேறு துணை உள்ளபோது அறிந்தும் துணை இல்லாத போது அறியாமலும் உள்ள நீ சத்து அசத்து ஆகாமல் வேறு ஆவாய். அப்ப நீ சத்துமன்று அசத்துமன்று அப்படிங்கிறதான் வலியுறுத்துகிறார். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா, உயிர்கள் கருவிகள் உள்ள போது தெளிவு பெற்றும் கருவிகள் இல்லாத போது மயக்கமுற்றும் மாறி மாறி உணர்ந்து வருவதனால் ஒரே தன்மையாக இயல்பாக அறியும் சிவசத்து ஆகாது. முன் செய்த வினைப்பயனை உயிர் நுகர்வதன்றி அறிவில்லாத அசத்து நுகராது. வினைப்பயனை நுகர்கின்ற உயிர் அசத்து ஆகாது. எனவே இறைவனுக்கு வினை என்பதே இல்லை, பாசப்பொருளுக்கு அதுக்கும் வினை என்பதே இல்லை. அப்ப நாம யாரு? செய்த வினையை நுகர்கின்ற நபராக இருப்பதனால நாம் சத்துமல்ல அசத்தும் அல்ல, நாம் சதசத்து என்பதை இந்த வெண்பாவின் வழி நமக்கு ஆசிரியர் உணர்த்துகிறார். எனவே இறைவனாக இருக்கக்கூடிய அவன் நாம் இறைவன் அல்ல. அதே சமயத்தில் நான் அசத்தாய் விடுவேனோ அப்படின்னு கேள்வி எழும் பொழுது அசத்துக்கு வினை நுகர்ச்சி இல்லை, ஆன்மாவுக்கு தான் வினை நுகர்ச்சி உண்டு. எனவே நீ அசத்தும் ஆகாய், ரெண்டும் இல்லை என்பதனால நீ சத்துமன்று அசத்துமன்று சதசத்து என்று ஆசிரியர் அருள் செய்திருக்கிறார். இனி மூன்றாவது வெண்பா. மெய்ஞானம் தன்னில் விளையாது அசத்து ஆதல் அஞ்ஞானம் உள்ளம் அணைதல் காண். மெய்ஞானம் தானே உள அன்றே தன் கடல் நீர் உப்பு போல் தான் ஏய் உளம் உளவாகத்தான். நம்ம உண்மை விளக்கம் படிக்கும்போதே இந்த உவமை படிச்சிருக்கிறோம். அதை இந்த இடத்துல ஆசிரியர் தருகிறார். அப்படின்னு அர்த்தம், மெய்கண்டார் கொடுத்ததை நாம் உண்மை விளக்கத்தினுடைய ஆசிரியர் கொடுத்திருந்தார். அங்கே படிச்சுட்டு நாம் இங்கே வரோம். இவர் சொன்னதை தான் அவர் சொல்லியிருக்கிறார். ஏன்? அவருடைய குருநாதர் இவர். எனவே மெய்கண்டாருடைய மாணாக்கர் தான் அதிகை மனவாசகம் கடந்தார். எனவே தன் ஆசிரியர் சொன்ன உவமையைத்தான் நமக்கு அங்கே முன்னையே நாம் படிக்கிற முறையில் முதல்ல அதை படிச்சுட்டோம் என்பதனால நம்ம பார்க்கணும். இந்த பாட்டில் செய்யுள் என்ன சொல்லியிருக்கார் பாருங்க. அஞ்ஞானம் அப்படின்னா மயக்கமாகிய அறியாமை. அப்போ இறைவன் என்ன பண்ணுகிறான்? அறியாமை என்ற ஒன்றை நீக்குகிறான். அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவு என்பதற்கு ஞானம்னு பொருள். அப்போ அறியாமையாகிய இருளை எது நீக்கும்? ஞானம்தான் நீக்கும். அப்போ அந்த அஞ்ஞானத்தை நீக்குகின்ற நல்லறிவாக இருப்பது சிவம். அங்கே குருவை குறித்தது. எனவே அஞ்ஞானம் மயக்கமாகி அறியாமை, அசத்து ஆதல், அதாவது அசத்து ஆகையால், அதாவது அஞ்ஞானமாகிய அறியாமை அசத்து பொருள் ஆகையால் மெய்ஞானம் தன்னில் விளையாது. ஒரே தன்மையான மெய்யறிவு எனப்படும் சிவத்தின் முன் சூரியன் முன் இருள் போல உளதாவது இல்லை. இருட்டு என்பது சூரியன் முன்பு நிற்காது. முன்னப்படி யாவையும் சூனியம் சத்தெதிர், சிவத்தின் முன்பு எதுவுமே முனைந்து நில்லாது. ஒளி பொருளே நிற்காது, இருள் பொருள் நிற்குமா என்ன? சந்திரன் என்று சொல்லுகிறோம், அப்புறம் நட்சத்திர கூட்டங்கள் சொல்கிறோம், அவையெல்லாம் ஒளி பொருளாக நிற்கிது. இந்த ஒளி பொருளாக்க நட்சத்திர கூட்டங்கள் சூரியன் முன்பு என்னாகிறது? நில்லாமல் போயிடுச்சு. அப்படி உயிர்கள் பிரகாசமாக இருந்தால் கூட சிவத்தின் முன்பு அது ஒன்றும் இல்லை. இப்போ தங்கம், வெள்ளி, வைரம் இதெல்லாம் பிரகாசமான பொருள் தான். ஆனால் அவையெல்லாமே இறைவன் முன் என்னாகும்? ஒன்றுமில்லாத பொருளாக போயிடும். அதனால் அசத்து பொருள்கள் சிவத்தின் முன்பு என்னாகாது? முனைந்து நில்லாது. இந்த ஒளியுடைய பொருளை முனைந்து நில்லாதுன்னா இருள் பொருள் என்னாகும்? நிச்சயமாக நில்லாது. அதாங்க சொல்றார். எனவே அஞ்ஞானம் என்கிற அறியாமை அசத்து ஆதலால் மெய்ஞானம் தன்னில் விளையாது. எனவே மயக்கமாகிய அறியாமை மெய்ஞானமாகிய சிவத்தின் முன்பு முனைந்து நில்லாது. அது எது போலன்னு கேட்டா சூரியன் முன் இருள் போல உளதாவது இல்லை. சரி, மெய்ஞானம் தானே உல அன்று, அம்மெய்ப்பொருளாகிய சிவம் என்று உள்ளதோ இதுதான் சைவ சித்தாந்தத்தினுடைய அடிப்படை கோட்பாடு. இறைவன் என்று இருக்கிறானோ அன்றே உயிர்களும் இருந்தன, அன்றே பாசமும் இருந்தது. அப்ப தனித்தனியா இது முன்ன வந்துச்சு, அது பின்னாடி வந்துச்சு, அதுக்கு பின்னாடி அது வந்துச்சு இல்லை. இறைவன் இருக்கும் பொழுதே உயிர்களும் இருந்தன, உயிர்கள் இருக்கும் பொழுதே பாசமும் இருந்தது. அதான் சொல்ற மெய்ஞானம் தானே உல அன்றே, அம்மெய்ப்பொருளாகிய சிவம் என்று உள்ளதோ அன்றே தான் ஏய் உளம் உளவானர் தான் பொருந்துவதற்கு உரிமையுடைய உயிர்கள் உள்ளனவாம். இறைவன் இருக்கும் பொழுதே உயிர்களும் உள்ளன ஆம். சரி, உள்ளம் அணைதல் அவ்வுயிர்கள் மட்டும் பாசம் பற்றி நிற்றல் தன் கடல் நீர் உப்பு போல் கான். இதான் காட்டி உவமை. கடல் என்று சொல்லப்பெறுகிற பகுதியில கடல் என்பது முழு நிறைவுன்னு பேருங்க, சர்வ வியாபகம் என்று பெயர். அந்த கடலுக்குள்ள நீர் என்பது அடங்கி நிற்கின்ற வியாபகம். கடலுக்குள் நீர் அடங்கி நிற்கிறது. அந்த நீருக்குள்ள உப்பு நீர் எவ்வளவோ அவ்வளவும் கலந்திருக்கிறது. இதுக்கு சம வியாபகம் என்று பெயர். அப்ப முழு வியாபகம் என்பது கடல், அடங்கிய வியாபகம் என்பது நீர், சம வியாபகம் என்பது உப்பு. அப்படியே சிவத்துக்கு வச்சிங்கன்னா கடல், சிவம் என்பது கடல், அந்த கடலுக்குள்ள அடங்கி நிற்கிற நீர் போல ஆன்மா, நீருக்குள்ள உப்பு போல மலம். இப்ப இந்த உப்பு என்பது கடலாகி அதை பற்றி இருக்கிறதா நீரை பற்றி இருக்கான்னு கேட்டா நீரை பற்றி இருக்குதே அன்றி கடலை பற்றி இல்லை. ஏன்? தண்ணீரை எடுத்து நீங்க வெயில்ல வைத்தா உப்பாக மாறும். சரி, அந்த தண்ணீருக்கு இடம் கொடுத்துற கடல் மணப்பரல் பொருட்கள் எடுத்து கொண்டு வந்து ஒரு இடத்துல வச்சிங்கன்னா உப்பு ஆகுமானா? ஆகாது. ஏன்? அந்த மணல் பரப்புல உப்பு இல்லை, தண்ணிக்குள்ளதான் உப்பு இருக்கிறது. அப்ப சிவத்தின் இடத்தில் மலம் இல்லை. சிவம் எதுக்கு இடம் கொடுத்திருக்குது? உயிருக்கு இடம் கொடுத்திருக்கிறது. அந்த உயிரிடத்துல என்ன இருக்கிறது? மலம் இருக்கிறது. அதான் தன் கடல் நீர் உப்பு போல் கான். அப்படி பாருங்க, கடலாகிய வெளியை பற்றாமல் அக்கடல் வெளியில் நிறைந்து நிற்கும் நீரினை பற்றி நிற்கும் நீரினை பற்றும் உப்பின் தன்மை போ என்று அறிவாயாக. அப்ப சிவம், உயிர், மலம், கடல், நீர், உப்பு என்கிற உவமையை அறிந்து கொள்வாயாக அப்படின்னு முடிச்சுக்கார். பதியாகிய சிவம் நுண்பொருளாகும். இறைவன் நுண்மைக்கும் நுண்மையாக இருப்பவன், பேரறிவாயிருக்கும், மெய்ஞானம் ஆகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே திருவாசகம். வாலறிவன் என்று வள்ளுவ பெருமான் குறிப்பிடுகிறார் என்பன காண்க. பசுவாகிய ஆன்மா பருப்பொருள், அதாவது இறைவனை நோக்க உயிர் பருப்பொருள்.
இறைவன் மிக மிக நுண்மையான பொருள். உயிர் என்பது இறைவனை நோக்க பருப்பொருள் என்று சொல்லப்பெறுவது. அது சிற்றறிவாய் இருக்கும். பாசமாகிய ஆணவம் பருப்பொருள். எனவே பருப்பொருள் பருப்பொருளாக இருக்கிற உயிரை பற்றி இருக்கிறது, நுண்பொருளாக இருக்கிற சிவத்தை அது பற்றலை. அதான் காரணம் சொல்றார். எனவே பாசமாகிய ஆணவம் பருப்பொருள், ஆனால் அறிவற்றது. அப்ப பதியா இருக்கக்கூடிய சிவமோ பேரறிவாய் இருக்கும், பசுவாகிய உயிரோ சிற்றறிவாக இருக்கும், பாசமோ அறிவற்றதாக இருக்கிறது. சரி, பதியானது பசு பாசங்களை தனக்குள் அடக்கி, பதியாகிய அந்த பொருள் பசு பாசங்களை தனக்குள் அடக்கி வியாபகமாக இருக்கும். அந்த வியாபகமாக இருக்கும் பொழுது அடங்கிய பசு பாசங்கள் வியாபியமாகும். வியாபகம் வியாபியம்னு பேர். அப்ப சிவம் வியாபக பொருள், ஆன்மா வியாபியமாக இருப்பது. அதுல அந்த பொருளை உப்பு கலந்திருக்கிறது. எனவே பதியின் வியாபகம் கடல் போன்றது, கடல்வெளியில் அடங்கிய நீரை போன்றது பதியின் வியாபகத்தில் அடங்கிய பசுவாகும். நீரை பற்றிய உப்பு போன்றது பசுவை பற்றிய ஆணவ மலமாகும். எனவே கடல் போன்றது பதி, நீர் போன்றது பசு, உப்பு போன்றது பாசம். எனவே பதி என்று உண்டோ அன்றே பசுவும் உண்டு, பசுவை பற்றிய பாசமும் அன்றே உள்ளது என்பது சித்தாந்த கோட்பாடு. முப்பொருள்களும் அனாதியானவை ஆகும். இதில் எதுவுமே இடையே தோன்றியது அல்ல. முப்பொருளும் அனாதியானவை ஆகும். சத்து உள்ளபோதே வேறாம் சதசத்தும் அசத்தும் எல்லாம் வைத்திடும் அனாதியாக. எதுபோல வாரி நீர் லவணம் போலும் என்பது சிவஞான சித்தியாருடைய பாட்டு. வாரி என்பது கடலை குறித்தது, அது லவணம் என்பது உப்பை குறித்தது. வாரி நீர் லவணம் போலும், எனவே கடல் நீர் உப்பு போல என்று இதே உவமையை சிவஞான சித்தியாரும் அருணந்தி சிவாச்சியார் எடுத்து காட்டியிருக்கிறார் என்பதை ஆசிரியர் கொடுத்திருக்கிறாருங்க. நாம் இதுவரைக்கும் 7 நூற்பா படிச்சிருக்கிறோம். அதில் 7வது நூற்பாவில் நாம் என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு கேட்டால், பதியாகிய இறைவனுக்கு சாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல பாசமாக இருக்கக்கூடிய ஆணவம், கன்மம், மாயை இவையெல்லாம் பாசம். அந்த பாசப்பொருளுக்கு சாதிப்பதற்கு தேவையான அறிவு இல்லை. அதனால் அது அறிவற்ற பொருள் என்பதனால அது சாதித்தலை கொண்டாடவோ அல்லது சாதித்து விட்டேன்னு நினைக்கிறதுக்கோ வாய்ப்பில்லை. இப்போ அந்த சாதனைக்குரியது எதுன்னு கேட்டால் பசுவுக்குத்தான் அந்த சாதனை என்ற ஒன்று தேவைப்படுகிறது. எனவே நாமெல்லாம் சாதனை செய்ய வேண்டிய தேவை உடையவர்கள். அப்போ அந்த சாதனை சாதனை சொல்லுறீங்களா அப்படின்னா என்னன்னு கேட்டால், பசுவாகிய பொருள் பாசத்தை விட்டு பதியை அடைவதே சாதனை. இதான் முத்தி. முத்தினா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பசுவாகிய உயிர் பாசத்தை விட்டு பதியை அடைவதே முத்தி என்று பெயர். அப்ப அதுதான் சாதித்தல் என்று பெயர். அப்ப முத்தி பேறு என்பதே சாதனையில உச்சபட்ச சாதனை அதுதான். நீங்க குறைஞ்சபட்ச சாதனை, நீங்க என்ன அவார்டு வேணாலும் வாங்கலாம். அதிகபட்ச சாதனை என்னன்னு கேட்டா, நான் என்னை இழந்து, என்னை இழக்காம இல்லை, நான் என்னை இழந்து அவனோடு இரண்டர கலந்து விடுதலே உயிர் பெறுகிற உச்சபட்ச சாதனையாக இருப்பது. சரி, இப்ப சாதனை செய்ய வேண்டியது உயிர்னு தெரிஞ்சிருச்சு. நமக்கு தெரிய வேண்டிய செய்தி, சாதிக்க வேண்டியது யாரு? நாம தான் தெரிஞ்சு போச்சு. சரிங்க, இனிமேல் சாதிக்கலாம்னு இருக்கிறேன். அடுத்து என்ன பண்ணும்? சாதனை செய்வதற்கு என்ன வேண்டும்? ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? சாதனை செய்யணும்னு நினைச்சிட்டோம். சரி, சாதனை செய்வதற்கு என்னையா வேணும்? சாதனம் வேண்டும். சாதிப்பதற்கு என்ன வேண்டும்? சாதனம் வேண்டும். இப்போ நீங்கள் நல்ல ஓவியராக நினைச்சிங்கன்னு வச்சுங்களேன், ஒரு ஓவியராக ஆகி நான் இப்போ வெற்றி வரணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு என்ன வேணும்? ஒரு பேப்பரு, ப்ரெஸ்ஸு, பல்வேறு வண்ணங்களுக்குரிய அந்த வண்ணம் தேவைப்படும். அப்போ தான் நீங்கள் எடுத்து அதை வரையணும். அதுக்கு பேப்பர் இருக்கணும், இப்போ கோடு போகிறதுக்கு ஸ்கேல் இருக்கணும், பென்சில் இருக்கணும், அப்புறம் அதுக்கு வண்ணம் தீட்டுவதற்கு இதெல்லாம் இருந்தால் நீங்கள் என்ன ஆகலாம்? ஓவியர் ஆகலாம். சரி, நீங்கள் ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் ஆகணும்னு நினச்சிங்கன்னா என்ன வேணும்? என்ன துறையில் ஆகலாம்னு இருக்கீங்க முதல்ல அதை சொல்லுங்கள். சார் கிரிக்கெட்டில் ஆகலான்னு இருக்கேன். அப்போ என்ன வேணும்? ஒரு பேட்டு வேணும், ஒரு பால் வேணும், 3 குச்சி வேணும், அப்புறம் கூட பந்து போகிறதுக்கு ஆள் வேணும். ஏன் நீங்கள் மட்டும் இருந்தால் ஆயிட முடியாது. அவன் போடணும், நீங்கள் அடிக்கணும், நீங்கள் போடணும், அடிக்கணும், இப்படி எல்லாம் இதெல்லாம் இருந்தால் அது எப்படி போகும்போது வரும்போதும் கையை அப்படியே அப்படி அப்படி போடணும், அப்புறம் அப்படி. ஏன் சும்மா போகக்கூடாது? போனால் நீங்கள் ஸ்போர்ட்ஸ்மேன் இல்லை. ஏன் உங்கள் அறிவு முழுக்க எப்படி இருக்கணும்? அதுவாகவே இருக்கணும். அப்படி தான் நம்ம வீட்டில் பசங்க இருக்கிறாங்க இல்லைங்களா? அவன் சும்மாவே இருக்க மாட்டான். பார்த்தீங்கன்னா அப்படிமா டே போன தூக்கி போறான்னா அப்போ பிடிச்சிக்க அப்படிமா வைப்பான். ஏன்டா நான் பவுலர் அவன் இல்லைங்களா? அப்போ அவனுக்கு நினைப்பு எதுவாருன்னா அவன் அதுவாகவே நினைச்சிட்டு இருக்கிறான். சரி, நீங்கள் ஒரு பாட்டு பாடணும்னு நினைச்சிங்கன்னா பாத்ரூமில் குளிக்கும்போது பாடிட்டு இருப்பான். ஏன்? அவனுக்கு பாடணும்னு ஆசை இருக்குது. எனவே எந்த ஒரு பாட்டையும் இதை பாடணும், கேட்டுக்கிட்டே இருப்பான், பாடிக்கிட்டே இருப்பான். அப்போ யார் யார் எதுவாக ஆகணுமோ அதுக்கெல்லாம் என்ன தேவை இருக்குது? ஒவ்வொரு துறைக்கும் ஒரு சாதனைக்குரிய கருவி இருக்கா இல்லையா?
நீங்கள் ஐடியில் பெரிய ஆளானு ஒரு லேப்டாப் சொந்தமாக வேணும். ஒருத்தர் கடன் வாங்கி கடன் வாங்கி எத்தனை தடவை லேப்டாப்பை நம்ம பயன்படுத்த முடியும்? ஒன்று வாங்கி போனதோ வந்ததோ ஒன்று செகண்ட் ஹேண்ட் வாங்கி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் படித்து கொஞ்சம் வச்சு மேலே வந்துடுவேன். அப்போ ஒரு கருவி தேவைப்படுகிறது. இப்படி ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு பொருள் நமக்கு இன்றியமையாது. அப்போ பாசத்தை விட்டு பதியை அடைவதற்கு எதுங்க சாதனம் அப்படின்னு கேட்டால் ஐந்தெழுத்து மந்திரமே சாதனம். சரி, அந்த ஐந்தெழுத்து மந்திரம் சாதனம்னு ஆயிப்போச்சு. சரி, ஓகே. இப்போ எந்த கடையில் கிடைக்கும்? ஸ்போர்ட்ஸ் சென்டருக்கு போனால் ஸ்போர்ட்ஸ் பொருள் வாங்கிக்கலாம். ஸ்டேஷனரி கடைக்கு போனால் பெயிண்ட்டு, ப்ரெஷ்ஷு, பேப்பர்லாம் வாங்கிக்கலாம். அது மாதிரி அஞ்சு எழுத்து தான் தெரிஞ்சு போச்சு, எங்கே போனால் கிடைக்கும்? இது எங்கே போனாலும் கிடைக்காது. பிறகு எப்படி சார் கிடைக்கும்? நீ தவம் செய்து கொண்டே இரு. தவத்தை நீ செய்து கொண்டே இருந்தால் தவத்தின் முதிர்ச்சி காரணமாக அல்லது தவத்தின் மிகுதி காரணமாக, முதிர்ச்சின்னு ஒரு பொருள், அல்லது தவத்தின் மிகுதி காரணமாக குருநாதன் உனக்கு கிடைப்பான். நீங்க தவம் செய்யாமல் உங்களுக்கு யார் கிடைக்க மாட்டா? குரு கிடைக்க மாட்டார். அப்ப நாம என்ன செய்யணும்? தவம் செய்ய வேண்டும். சரி, அந்த தவம் இருந்து செய்யலாம், கிடைச்சிடுவாரா அப்படின்னு கேட்டா இன்னைக்கு செஞ்சா கிடைப்பாரெல்லாம் சொல்ல முடியாதியா, நீ செஞ்சுக்கிட்டே இரு. ஏன்? நீ கடந்த காலத்திலும் தவம் செய்திருந்தால் இந்நிகழ்காலத்தில் உனக்கு குரு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இல்லை இல்லை, கடந்த காலத்துல ஒண்ணுமே இல்லை, ஜீரோ தான், நான் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கேன்னு சொன்னா எதிர்காலத்தில் குருநாதர் கிடைப்பார். ஏன்? தவம் இல்லாமல் குருநாதன் வரமாட்டான். சார் எப்ப சார் தவம் செய்வது அப்படின்னா ஒரு பிறப்பில் செய்யப்படுவதல்ல தவம். அது என்ன, பல கோடி பிறப்பில் ஈட்டப்படுவதுங்க. சும்மாலாம் நினைச்சிட்டு இருக்காதீங்க. ஏதோ தவம் சொல்லிட்டு நம்ம உடனே கண்ணை மூடி உட்காந்துட்டு நிற்க உட்காந்துட்டுமா அது தவம் ஆயிடுமா? இல்லை, பிறவிதோறும் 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 கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு வச்ச புண்ணிய விசேடம் இருந்துச்சுன்னா இந்த பிறப்பில் இன்னைக்கு நமக்கு குருநாதர் கிடைப்பார். ஒருவேளை அந்த தவத்தில் இன்னும் பேலன்ஸ் பாக்கி இருக்குது, இன்னும் முற்று பெறலைன்னு வச்சுங்களேன். இப்போ அறிவு என்னன்னு சொல்லுவோம், யோ குருநாதர் இருந்தால் தான் அஞ்சு எழுத்து கிடைக்குமா என்ன? அட போயா நீ வேற, அங்கே நமச்சிவாயன்னு எழுதி போட்டுருக்குறாங்க, அதை நான் சொல்லிட்டு இருக்கிறேன் போ, நீ என்ன குருநாதர் வந்து தான் கொடுப்பாருங்கிற. நீங்களா என்ன சொன்னாலும் அது சாதனை ஆகாது. எப்போ சாதனை ஆகும்? நீங்க குருநாதன் வழி பெற்றாத்தான் அதிகாரபூர்வமான சாதனையாளராக நீங்கள் இருக்க முடியும். நீங்க குருநாதர் இல்லாம எனக்கு பிடிச்சிருச்சுங்க, இன்னைக்கு நம சிவாய சொல்லுவேன், நாளைக்கு சிவாய நம்ம சொல்லுவேன், நாளைக்கு சிவசிவ சொல்லுவேன், ஏன் எதை வேணாலும் சொல்றேன், யாரை கேட்கறது? ஆனா குருநாதர் அப்படின்னு சொல்ல மாட்டார், உன்னுடைய பக்குவம் அறிந்து சொல்வார். நீங்க குருநாதன் இடத்துல உபதேசம் பெறாமல் மந்திரம் சொல்வது எப்படி தெரியுங்களா? அரசாங்கத்துல விசா வாங்காம சிங்கப்பூர்ல வந்து இருக்கிற மாதிரி.
விசா வாங்க வந்து இருக்க முடியுமா என்ன? உள்ளேயே நுழைய முடியாது. ஒருவேளை நீ நுழைஞ்சிருந்தீன்னா பிடிச்சி உள்ளே உட்கார வச்சிருவானா இல்லையா? இல்லைன்னா என்ன பண்ணுவான்? தம்பி நீ கிளம்புன்னு கிளப்பி விடுவானா இல்லையா? அதுபோல ஒரு முறையான அனுமதி என்பது குருநாதன் வழிதான் பெறணும். நீங்கள் மற்றதுக்கெல்லாம் லைசன்ஸ் வேணுமோ, அதுக்கு உரிமை வேணுமோ, எல்லாத்துக்கும் வேணும். ஆனால் இறைவனை நோக்கிய பயணத்துக்கு மட்டும் என்ன யாரும் தேவையில்லை, நானும் ஜாமியும்போம். அது முறையல்ல. இப்போ சொன்னால் அறிவை ஏற்காது. எதுக்கே இன்னொரு ஆள் எனக்கு, நானே பார்த்துக்கிறேன் அப்படின்ப்போம். அது என்னைக்காவது ஒரு நாளைக்கு முட்டுச்சந்தியில் போய் முட்டி நிற்கும் பாருங்க, அன்னைக்கு தெரியும். ஆனால் இப்போ நீங்கள் இப்போ குரு இல்லாமல் நான் சாதனை பண்ணுறேனே அப்படின்னு சொன்னால் அது தப்பெல்லாம் இல்லை. சில பேர் தப்புன்னு சொல்லலாம், தவறுன்னு கருத வேண்டாம். ஏன்? நீங்கள் செய்து வருகிற இந்த பயிற்சி தவமாகும், தவத்தின் பயனாக குரு கிடைப்பார், அவ்வளோதான். நீங்கள் செய்கிற பூசை என்ன பண்ணும்? ஐயா இப்போ தீட்சை பெற்று தான் சிவபூசை பண்ணணும்னு சொல்கிறாங்க, நான் தீட்சையே பெறல, பூசை பண்ணிட்டு இருக்கிறேன், பண்ணலாமா வேண்டாமா? நல்லா பண்ணுங்க. ஏன்? நீ அறியாமல் செய்கிற இந்த பூசை அறிந்து செய்யப்படுகிற பூசையாக உயர்த்தி கொடுக்கும். ஏன்? அதுதான் பூசையின் பயன். நீ குருவே வேண்டாம்னு நினைச்சிட்டு பூசை பண்ணிட்டு இருக்கிறீல, உனக்கு குரு கிடைக்கும் என்பதுதான் அந்த பூசையின் பயன். நீங்கள் உங்கள் அறிவு சொல்லும், எனக்கு எதுக்கு இன்னொரு குருநாதர், எனக்கு தட்சிணாமூர்த்தியே குருநாதர் தான் அப்படின்னு இன்னைக்கு நிற்பீங்க. என்றாவது ஒரு நாள் அந்த தட்சிணாமூர்த்தி தான் குருநாதர், ஆனால் என் அறிவுக்கு இந்த வடிவத்தில் வந்தால் தாங்க ஏறுது அப்படின்னு ஒரு இடத்துல வந்து இறங்கி நிற்போம் நாம. அந்த காலம் என்னைக்கு வாய்க்கிறதோ அன்னைக்கு குருநாதர் உங்களுக்கு உண்மை ஞானத்தை உணர்த்துவார். எனவே தவம் இல்லாமல் குரு வரமாட்டார். அந்த குரு எங்கிருந்து வருவார்? எங்கோ இருந்து வரமாட்டார். உன்னில் இருப்பவனே முன்னே வருவான். உங்கள்கிட்ட இதுகாரும் எவன் நெஞ்சுக்குள்ளே இருந்து உனக்கு ஒவ்வொரு நாளும் உணர்த்தி கொண்டு இருந்தானோ அவனே உனக்கு குருவாக வருவான். உடனே மாணாக்கன் கேட்டான், ஆமாய்யா எங்கிட்ட இருந்து தான் வந்தாருன்னு சொல்றீங்களே, இத்தனை நாளா ஏன் வரல அப்படின்னு ஒரு கேள்வி எழும்போது, நீ பக்குவப்படவில்லை, எனவே முன்னாடி வரல. ஏன் இப்போ மட்டும் நான் என்ன பக்குவம் ஆகிட்டேன்னா அப்படின்னு ஒரு கேள்வி. ஆம், ஆனதுனால தான் வந்திருக்கிறான். சார் இதை எப்படி சார் விளங்கி கொள்ளட்டும் அப்படின்னா, மெய்கண்டார் ஒரு உமை காட்டியிருக்கிறார். ஒரு பெண் இருக்கிறாங்க, அவங்க கருவுற்று இருக்கிறார்கள். அந்த கருவுற்ற நிலையில அது குழந்தை பெற்றெடுக்கிறாங்க. பெற்றெடுக்கிற தருணத்தில் அந்த பெண்ணிடத்துல அதனுடைய மார்பில் அந்த குழந்தைக்கு தேவையான பால் கிடைக்கும். இந்த குழந்தை செல்வம் என்கிற ஒன்றை பெறாத வழி அந்த பெண்ணிடத்திலிருந்து பாலை ஒருபோதும் பெற இயலாது.
இப்ப பால் எப்படி வந்துச்சு? நேற்று வரைக்கும் வரலையே. இந்த குழந்தை வாராத வரைக்கும் அந்த பெண்ணுடைய தனத்தில் பால் இல்லை. குழந்தை வந்த மாத்திரத்துல எங்கிருந்து வந்துச்சு அந்த பால் அப்படின்னு கேட்டா, நேற்று வரை அது என் குழந்தை என்கிற உணர்வு எனக்கு இல்லை, இப்ப என் குழந்தை என்கிற உணர்வு என் உள்ள நெஞ்ச பிசைந்தது, எனவே அது பால். அப்ப இல்லாத முளைப்பாலும் ஏந்திலை பால் இப்போது உளவாகும். மெய்கண்டார் சொல்லியிருக்கிறாருங்க, 3 வயது 2 வயது குழந்தை சொல்லுகிற உவமை, நேற்று வரை தனத்தில் வராத பால் இன்னைக்கு எப்படி வந்துச்சுன்னு கேட்டா, இப்பொழுது குழந்தை செல்வத்தை பெற்றெடுத்திருப்பதனால் வந்திருக்கிறது. அது மாதிரி தவம் என்கிற ஒன்று நீ செய்து கொண்டிருந்தால் உன்னிடத்தில் அது தவத்தினுடைய மிகுதி காரணமாக நேற்று வரை வெளிப்படாத குருநாதன் இப்போது பக்குவம் காரணமாக வெளிப்பட்டு முன்னே நிற்பான். அதற்கு உவமை நேற்று வராத வரை வராத பால் இப்பொழுது எப்படி வந்ததோ அதுபோல் உவமைன்றார். இதான் அவர் காட்டிய உவமை, அதான் சொல்லியிருக்கிறார். எனவே குருநாதர் வரணும். சரி, வந்தா என்னையா சொல்வார்? அவர் மந்திர உபதேசம் செய்வார். அந்த மந்திரம் என்ன சொல்லும்? தம்பி, இதுகாரும் பாசத்தில் இருந்தது போதும், இனிமேலாவது பாசத்தை விட்டுட்டு பதியை நோக்கி வாப்பா அப்படின்னு உபதேசம் பண்ணுவார். இதுதான் எட்டாம் நூற்பாவில் சொல்லப்படுகிற செய்தி. நூற்பாவை மட்டும் படிச்சிருவோம், அடுத்த வகுப்புல நூற்பாவினுடைய பொருளை விரிவாக சிந்திப்போம் என்று சொல்லி எட்டாம் நூற்பா படிச்சு மட்டும் வச்சிருவோங்க. பாருங்க. ஐம்புல வேடரின் அயர்ந்தனை வளர்ந்து என தம் முதல் குருவுமாய் தவத்தினில் உணர்த்த விட்டு அந்நியம் இன்மையின் அரண்கழல் செலுமே. இந்த நூற்பா என்ன சொல்லுகிறது? என் நுதலிற்றோ எனின் ஞானத்தினை உணரும் முறைமையினை உணர்த்துதல் நுதலிற்று. ஞானம் ஞானம் என்று சொல்லுகிறார்களே, அந்த ஞானம் என்பது எனக்கு எப்போது வாய்க்கும், எனக்கு வாய்க்குமா, எப்போது வாய்க்கும், இப்படியெல்லாம் வினா இருக்குமானால் அதுக்கு விடையை எட்டாம் நூற்பா சொல்ல இருக்கிறது. எனவே ஏழாம் நூற்பா வரை ஆராய்ச்சி பகுதி. இனி ஆராய்ச்சிகளுக்கெல்லாம் ஒரு மூட்டையை கட்டி வச்சுட்டு நீ எங்கே வந்துடணும்? அனுபவத்துக்கு வந்துடணும். இனி சிவம் நான், சிவம் நான் என்ற நிலையில சிவமே நமக்குரிய செல்வம், செல்வமே சிவபெருமானே, செல்வமே சிவபெருமானே என்று உயிர் அவன்தான் செல்வன், அவன்தான் நமக்கு செல்வம் என்ற நிலையில அந்த தவிப்பு வந்து சேரணும். அந்த தவிக்கக்கூடிய உயிர்களுக்கு தவம் காரணமாக ஞானத்தை இறைவன் உணர்த்துவான் என்பதை விரிவாக அடுத்த வகுப்பிலிருந்து சிந்திக்க இருக்கிறோம் என்று சொல்லி இந்த 3 நாட்களாக 4, 5, 6, 7 நூற்பாக்களை சிந்தித்து நிறைவு செய்திருக்கின்றோம் என்பதை சொல்லி தவத்தின் பயனை வருகிற வகுப்பில் சிந்திக்க இருக்கிறோம் என்ற சிந்தனையோடு வகுப்பை நிறைவு செய்கின்றோம். என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளமும் ஒங்கிட மன்றுளார் அடியார் அவர் வான் புகழ் நின்றது எங்கும் நிலவி உலகெலாம் வான்முகில் வழாது பெய்க மலிவலம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்க நல் தவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். தென்னாருடைய சிவனே போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி. திருச்சிற்றம்பலம்.